என்ன ப்ரோ வாயை பொளந்து மேனிக்கு இருக்கிறீங்க, என்ன ஆச்சு என்ன?
எல்லாம் நம்ம சூர்யா சார் சொன்னார்ல, Kanguva படத்தை பார்த்தா வாயை பொளந்துட்டு இருப்பீங்கன்னு, அதோட எஃபெக்ட் தான், வேற ஒன்றும் இல்லை. ஃபர்ஸ்ட் 30 மினிட்ஸ் படத்தை எப்படி நகர்த்துறதுன்னு தெரியாம ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணார் சிறுத்தை சிவா. ஸ்கிரீன் பிளே வந்து very very poor in writing. Yogi Babu, Redin Kingsley பண்ற காமெடிலாம் சுத்தமா கனெக்ட் ஆகல, சுத்தமா சிரிப்பு வரல. டேரக்டர் வந்து ப்ரெசன்ட்டையும் பாஸ்டையும் கனெக்ட் பண்றதுல ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இந்த ரீபர்த் கான்செப்ட், நிலாவை காமிக்கிறாங்க, நிலா தான் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. பட் ஆனா வந்து இது எதுவுமே புரியல. ஆக்சுவலா கிளம்சியா இருக்கு, கனெக்ட் ஆகல. எனக்கு தெரிஞ்ச சூர்யா சார் திருப்பி சிங்கம் சீரீஸ தூசி தட்டி எடுக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. எக்ஸாக்டா சொல்ல போனா என்ன சொல்ல வராரு, என்ன கன்வே பண்ண வராருன்னே தெரியல. இந்த படம் பார்த்து லேயர் லேயரா பிரிச்சு ரிவ்யூ பண்ணுவாங்கல்ல, அவங்க யாராவது படத்தை பார்த்து கொஞ்சம் இது என்ன கான்செப்ட்ல இருக்குன்னு சொன்னீங்கன்னா நாங்களும் பார்த்து தெரிஞ்சுப்போம். படத்துல அடிக்கடி சூர்யா சார் வந்து ஒரு டைலாக் சொல்றாரு, உன் ரத்தமும் என் ரத்தமும் வெவ்வேறா அப்படின்னு கேக்குறாரு. இதை கேட்கும் போதெல்லாம் நம்ம மைண்ட் என்னவோ ஒய் பிளட் சேம் பிளட்ன்ற வடிவேல் டயலாக் தான் ஞாபகம் வருது. சிவா அண்ட் டீம் பாத்தீங்கன்னா நம்ம அஜித் குமார் நடிச்ச விவேகம் படத்துல ஒரு ட்ரீ வச்சு ஃபைட் பண்ணுவாரு. அந்த ட்ரீய அப்படியே பத்திரமா ப்ரிசர்வ் பண்ணி வச்சு இந்த படத்துல யூஸ் பண்ணியிருக்காரு. ஒரு ட்ரீ ஃபைட் சீனை வந்து ரீக்ரியேட் பண்ணியிருக்காரு. ரோலக்ஸ் மாதிரி கிளைமேக்ஸ்ல சார் ரோலக்ஸ் மாதிரி உங்களுக்கு ஒரு கேரக்டர் அப்படின்னு சொல்லி சூர்யாவோட தம்பியை எடுத்து வந்து நடுரோட்ல விட்டுருக்காரு நம்ம டைரக்டர். விவேகம் மாதிரி ஸ்டைலிஷா, ஏழாம் அறிவு மாதிரி sci-fi plus Game of Thrones அங்கங்க தெளிச்சு கொஞ்சம் பீரியட் போர்ஷன் ஆட் பண்ணா அதுதான் இந்த Kanguva. கொடுத்த $25 சிவா அண்ட் டீம் சிறப்பா செஞ்சு விட்டுருக்காங்க. இதோட ரிவ்யூ முடிச்சுக்கலாம். அடுத்த FDFSல மீட் பண்ணலாம். பை.